சினிமா பிரபலம் ஒருத்தர் காலமான தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழு தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மூத்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan தான் காலமான தகவலானது வெளியாகியிருக்கு. புகழ்பெற்ற இந்திய தயாரிப்பாளர்களில் ஒருவர் இவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வயது எண்பத்தி ஆறு. வயது மூப்பின் காரணமாக இவர் காலமானதாக சொல்லப்படுது. இவரோட உடல் பார்த்திங்கன்னா ஏவிஎம் ஸ்டுடியோவில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இன்று மாலை மூணு மணிக்கு மேலே இவரோட உடலானது ஏவிஎம் வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளதாக சொல்லி சொல்கிறாங்க. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பலரும் பார்த்திங்கன்னா அவங்க அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்திங்கன்னா அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிருக்காரு. மிகப்பெரிய மனிதர், ஜென்டில்மேன் என்பதுக்கு எடுத்துக்காட்டு சரவணா சார். எப்போதும் வெள்ளை உடையில தான் இருப்பார். அவருடைய உள்ளமும் அப்படி தான் இருக்கும். சினிமாவை உயிருக்கு உயிராக நேசித்தவர். பத்து நிமிடம் பேசினாலும் அதில் பத்து முறை அப்பாச்சி அப்பாச்சின்னு தான் தன்னோட அப்பாவை நினைவுபடுத்துவார். என் மீது அதிக அன்பு வைத்தவர், என் நலம் விரும்பி என்னுடைய கஷ்ட காலங்களில் என் கூட துணையாக நின்னவர் அப்படிங்கிற மாதிரி நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பார்த்திங்கன்னா அஞ்சலி செலுத்தியிருக்காரு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பல பிரபலங்களும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம்.